வீடு வந்து ஒன்று ஒத்திக்கு வருது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயர் பங்களாலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் வரும். மதுரை ஐயர் பங்களா. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம். வீடு வந்து கீ வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. டாய்லெட் வந்து இந்தியன் டாய்லெட் தான். மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் வரும். ஆனால் ஐயர் பங்களாலேருந்து ஐநூறு மீட்டர் தூரம் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். லீஸ் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம். அக்ரிமெண்ட் டைம் வந்து ரெண்டு வருஷம். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம். வீடியோ கிடைக்கிறப்ப போட்டு விட்றோம். இன்னும் வரல, வந்ததும் அப்லோட் பண்ணி விட்ருவோம்.